Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, கா மதியானம் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டாச்சு. முறுக்கு சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ நேத்திக்கு தாங்க பல்லு பிடுங்கிட்டு வந்தேன். இந்த பக்கம் பல்லு பிடுங்கினா தான் நமக்கு வந்து கட்டாமுடான்னு ஏதாவது சாப்பிடணுன்னு தோணும். அது மாதிரி முறுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால் வந்து அதை ரெடி பண்ணணுன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. கடையில் போயிட்டு ரெடிமேட் மிக்சர் வாங்கிட்டு வந்தாச்சு. முறுக்கு மாவு பேக்கெட், அணில் முறுக்கு மாவு. இது நல்லாவே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பல்லு மேட்ரு வந்து நம்ம பெருசாக பேசணும், நடு நடுவில் பேசலாம் வீடியோக்கு நடுவில். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாம். முறுக்கு மாவு பேக்கெட் வந்து ஒரு பேக்கெட் அப்படியே எடுத்து போட்டாச்சு. இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா வனஸ்பதி சேர்த்துருக்கேன். வனஸ்பதி வந்து இருபத்தஞ்சி கிராம் டால்டா நல்லா உருக்கி எண்ணெயாக சேர்த்துருக்கேன். நல்ல புகை வர வேண்டாம், அது கரைஞ்சால் போதும். அது கூட ஓமமும் கருப்பு எள்ளும் சேர்த்துருக்கேன். ஓமம் கருப்பு எள்ளு உங்களுக்கு பிடிக்கல அதோடைய ஸ்மெல்லுனாக்கா வெறுமனே சீரகம் நல்லா லைட்டாக வறுத்துட்டு கையில் நுணுக்கி போட்டுக்கலாம். இப்போ இது மூணுத்தையும் மாவோடு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது மாவோடு எல்லாமே சேர்ந்துடுச்சு. கொஞ்சமாக வந்து சோடா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப கடாமுடான்னு இல்லாமல் நல்லா க்ரன்ச்சியாக சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். கடக்கடன்னு கடிக்க வேண்டாம். இது வந்து மாவு எல்லா இடத்துலையுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சரியாக பண்ணலன்னா அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல மட்டும் நின்றுடும். இது வந்து தூள் பெருங்காயம் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை கெட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நல்லா தண்ணி வெது வெது தண்ணியில் ஊற்றி ஊறுனதும் நல்லா கலக்கி விட்டு அதை இதோடு ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து தூள் இருக்கிறதுனால இதோடவே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கணும். நிறைய சேர்த்துட்டோம்னாக்கா முறுக்கு வந்து புழியத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
பிசைஞ்சாச்சு.
ஆனால் வந்து வீடியோ எடுக்கும் போது நான் சால்ட்டு போடுற வீடியோ இதில் சேவ் ஆகலை, அதனால் இப்போ சொல்கிறேன்.
நான் வந்து
சோடா மாவு நம்ம போட்டோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு எவ்வளோ தேவைப்படுதோ அது போட்டுக்கணும். அந்த ஸ்டேஜில் போட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இந்த கப்பில் வந்து எனக்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு. அதாவது மாவுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து தண்ணி தேவை தேவைப்படும். அதை பொறுத்து தான். எனக்கு இப்போ இந்த பேக்கெட் மாவுக்கு இந்த கப்பில் இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். மூன்றரை கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். ஆனால் நம்ம கை வச்சோன்னா அந்த மாவு வந்து கையில் ஒட்டாது. இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம மாவு முறுக்கு மாவு வச்சு ரெடியாக இருக்குது. நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். இது நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து எது வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் சேர்த்துட்டு முறுக்கு போட ரெடியாக போகிறேன். இங்கே வந்து கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, ரெடியாக இருக்குது. இதில் வந்து நான் முறுக்கச்சி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணியிருக்கேன். இதுலேயுமே வந்து எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முறுக்கு மாவை போட்டுட்டு இப்போ இதை நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம். நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் தட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கவர் இருந்தாலோ இல்லை வாழையில இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஆ அதே மாதிரி புடிய அப்படி மேலே தட்டு. மேலே பட்டுச்சா? ஆ இப்போ இப்போ தண்ணியில் கை வச்சு நல்லாவே வந்து சூப்பராக வருது முறுக்கு. முறுக்கு வந்து போட போட வந்து காலி ஆகிட்டே இருக்குது, முறுக்கு இருக்க மாட்டேங்குது. அது அப்படி தான் வந்து முறுக்கு காலி ஆகிடும்.
டேரெக்டாகவே விட்டாச்சு இந்த வாட்டி முறுக்கு.
பபுள்ஸ் தான் வரும், அதுக்கப்புறம் அப்படியே அடங்கிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறம் திருப்பி விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏன்னா போட்டதுமே ஹீட் அதிகமாக இருந்துச்சுன்னா மேலே மட்டும் கலர் வந்துடும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் பஞ்சு மாதிரி. அதனால் ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி விட்டோம்னாக்கா உள்ளேயும் வேகும். ம் இந்த முறுக்கு வேணுமா? அந்தா போது வந்துட்டாரு பசிக்குதுன்ட்டு. இப்போ ஏமனுக்கு கொடுத்து பார்க்கலாம். ஏமந்த் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடி சொல். ஹேமந்த் தான் டேஸ்ட்லாம் சூப்பராக பார்த்து சொல்லுவான். பாவ், கர் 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 கருன்னு போகுது இல்லை? நல்லா இருக்கா?
ம்.
ம், இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இந்த சைடே சாப்பிட முடியாது, இந்த பக்கமாக சாப்பிடுவேன். ம், சூப்பராக இருக்கு. நான் சொன்ன மாதிரியே கடை கடை கடைன்னு இல்லாமல் க்ரன்ச்சியாக அழகாக வாயில் போடும் பட்டர் முறுக்கு அப்படி தான் இருக்கு. அதே டேஸ்ட், அதே கலர், ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த பல்லை பற்றி சொல்கிறேன்னு சொன்னேன்ல, இந்த பல்லு வந்து எனக்கு வந்து பல்லு வலி வலி வந்தது கிடையாது, அதுக்கு டேப்லெட்டும் எடுத்தது இல்லை. திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பல்லு வந்து இந்த காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சு சாப்பிட்றதுக்கோசம் சுட சுட வாயில் போட்டேன். இதே மாதிரி உப்பு காரம் இருக்கான்னு பார்க்கலான்ட்டு போட்டு மென்னதுமே பயங்கரமான கூச்சல் வந்துச்சு, பயங்கரமான கூசுச்சு. என்னடா இது இந்த மாதிரி கூசுதேன்ட்டு நானும் வந்து இந்த பக்கமே சாப்பிடாம மதியானம் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. மத்தியானம் அப்படியே அடங்கிடும்னு பார்த்தா அடங்கவே இல்லை. அப்படியே ஈவினிங் நைட்டு வரையும் இருந்துச்சு. சுத்த முடியாது, நைட்டெல்லாம் வந்து நம்மளால் வந்து மல்லு கட்ட முடியாது, நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் இங்கே பக்கத்துலேயே ஒரு கிளினிக் ஒன்று இருக்குது, போயிருந்தோம்.
முறுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்குது.
இருங்க, அடுத்து முறுக்கு ஊற்றிட்டு நம்ம பேசலாம்.
அப்புறம் என்னாச்சு,
நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போனால் அவங்க பெயின் மேலேயும் இருக்குது கீழேயும் இருக்குது. திடீர்னு தான் பெயினுன்னு சொல்லவே அவங்களுக்கு வந்து நம்பவே முடியல. திடீர்னு எப்படிங்க பெயின் வரும்? இல்லை இப்படி தான் சாப்பிட்டோம் அதுலேருந்து தான் பெயின்னா, இல்லை இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பெயின் இருந்திருக்கு, அது மாதிரி எதுவுமே இல்லை. அப்புறம் செக் பண்ணி பார்த்தாங்க. கீழேயும் செக் பண்ணிவிட்டு மேலேயும் செக் பண்ணி பார்த்தா மேலே இருக்கிற லாஸ்ட் கடாப்பல்லுக்கும் இந்த பக்கத்தில் இருக்கிற கடாப்பல்லுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்குது. அதுக்கு நடுவில் சொத்த பல் ஃபுல்லாக பல்லு அரிச்சிட்டு நம்ம எது சாப்பிட்டாலுமே வந்து அந்த ஹோல்ஸில் உள்ளே போகிறது. அதுதான் வந்து எனக்கு வலியே இல்லை. வலி ஏன் அந்த ரியாக்ஷனே காமிக்கலன்னு தெரியல. சுத்தமாக பெயினே இல்லை. திடீர்னு தான் வந்து சுட சுட வாயில் போட்டு அப்படி ஒரு கடி கடிச்சதுமே எனக்கு வந்து செம்ம பெயின் எத்திச்சு. அப்புறம் கீழே இருக்கிற பல்ல எக்ஸ்ரே எடுத்தப்போ ஒரு பெரிய ஷாக் கொடுத்தாங்க. ஏன்னா கீழே இருக்கிற பல்லு வந்து பெயின் இல்லை உங்களுக்கு, ஆனால் வந்து
அம்மா அம்மா அம்மா, தாங்க முறுக்கு, உங்க முறுக்கு தாங்க, நான் கொடுக்குறேன்.
இந்தா இந்தா ஆனால் வந்து என்ன ஆச்சுன்னா கீழே இருக்கிற பல்லு லாஸ்ட் கடா பல்லுல வேருக்கு கீழே எனக்கு வந்து சீலு பிடிச்சிருக்கு, பஸ்ஸு வந்திருக்கு. அது வந்து உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருந்துச்சுன்னு தெரியல. ஒரு சிலருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு பெயின் நல்லாவே இருக்கும் அப்படின்னாங்க.
எனக்கு தாங்க,
எனக்கு வந்து சுத்தமாக பெயின் கிடையாது.
எனக்கு தாங்க, அப்புறம்
தர தர இப்போ அடுத்து முறுக்கு நான் விட போகிறேன். முறுக்கு போட்டாச்சு. நல்லாவே முறுக்கு சூப்பராக வருது. நல்லா இருக்குங்க. கடை முறுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிறத செய்கிறதும் கடையிதும் பார்த்தா நான் கடையில் இருக்கிறது நல்லா இருக்குன்னு. எதனாலனா அது வந்து ஒரு அரிசி எடுக்கணும், ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வறுக்கணும், கடலை அந்த பொட்டுக்கடலை வறுக்கணும், அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் மிஷினில் கொடுத்து அரைக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் போனோமா வாங்கினோமா வந்து மிக்ஸ் பண்ணுற கொஞ்ச நேரம் தான் வேலை. அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டுடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கு. கஷ்டப்பட்டு கடாமுடான்னு கடிக்கணும்னு இல்லை, வாயில் போட்டதுமே கடை இது அழகாக இருக்கும், நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கீழே இருக்கிற பல்லில் சொத்த பல்லு சீலு பிடிச்சி வந்துச்சு. அதை என்ன பண்ண சொன்னாங்க, உங்களுக்கு வந்து சின்ன வயசாக இருக்குது, எடுக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக வேர் சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கி ஈவினிங்கே போனதுனால எனக்கு ரெண்டு பல்லும் உடனே வந்து எடுக்கணுன்னா நைட்டில் வேண்டாம் எனக்கு, நான் மார்னிங் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அந்த வேர் சிகிச்சை பண்ணுறதை நைட்டெல்லாம் வீட்டில் வந்து யூடியூப்பில் போட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்ததில்ல, ஓகே இது பல்லு எடுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அது மாதிரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனால தான் இருக்குது. ஆனால் வந்து பின்னாடி வந்து நிறைய பிரச்சனை கொடுக்கும், வலி இருக்கும், அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ பண்ணுறது ஒழுங்காக பண்ணியிருந்தால் நமக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்ட்டு. ஏன்னா வந்து கரெக்டாக வந்து ஸ்கேனில் தெரிஞ்சிச்சு, எக்ஸ்ரேல தெரிஞ்சிச்சு, சீல் பிடிச்சிருக்கு, நல்லாவே இருக்குது, அது எடுக்கணுன்னா எடுத்துடலாம், வேண்டாம் நம்ம வந்து அதை பல்லை வந்து பாதுகாத்து வச்சுக்கலாம், நீங்கள் சாப்பிட்றதுக்கெலாம் கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகுதுன்னா வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு டே மார்னிங் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு மேலே இருக்கிற பல்லு கீ கீழே இருக்கிறது வேர் சிகிச்சை பண்ணி, வேர் சிகிச்சை அப்படின்னாக்கா வேர் வந்து நமக்கு வந்து பல்லுக்கு எத்தனை வேர் அந்தந்த பல்லுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து அந்த கடாப்பல்லில் மூணு வேர் இருக்கும், மூணு வேரில் ரெண்டு வேர் வந்து பசு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை க்ளீன் பண்ணி அதை எடுக்கணும்னா முதல்ல அந்த வேரை வந்து நம்ம எடுக்கணும். வேர் எடுத்ததுக்கப்புறம் அது வழியாக இருந்து சீல் எடுத்து அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதை பண்ணணும். நாங்கள் ஃபஸ்ட் டே ஓகே இன்ஜெக்ஷன் போட்டாங்க, பெயின் அந்த மறுக்கிற ஊசி எல்லாமே ஓகே தான், பெயின் எதுவும் இல்லை பரவாயில்லன்னாச்சு. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற பல்லையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. மறுநாள் ஈவினிங் ஒரு வந்து விசிட் வரணும், ஒரு வாட்டி பண்ணணும். அதே மாதிரி வந்து நான் மறுக்கிற ஊசிலாம் போட்டு மறுபடியும் அது ஒரு பண்ணாங்க. ஒரு forty five minutes one hour கிட்டவே இருந்துச்சு எங்களுக்கு.
அது பண்ணிட்டு போனதுலேருந்து ஒரு ஒன் வீக் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. ரெண்டு நாள்லேயே தொடர்ந்து எனக்கு பெயின் அப்பத்துலேருந்து மறுத்தது போனதும் ஏன் பெயின் சரி ரணமாக இருக்கும் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் செம்ம பெயினுங்க, பல்லுக்குள்ளே வந்து மறுபடியும் பசு இருந்துகிட்டே இருக்குது. அண்ணாக்கு வேணுமா முறுக்கு இருந்தால் பிடி, முறுக்கு காலியாயினே தான் இருக்கும், சாப்பிடுங்க. ரொம்ப பெயின், என்னால் படுக்கவும் முடியல. இந்த சைடு வந்து என்னால் படுக்கவே முடியல. இப்படி படுத்தோன்னா தலை தூக்கி படு, இந்த சைடு எல்லாமே வலி, இங்கெல்லாம் வலி, என்னால் தாங்கவே முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு இந்த பல்லை வச்சுன்னு இருப்பானே, பிடிங்கி போட்டலாம், தேவையே இல்லை நமக்கு. ஒரு பல்லை வச்சுன்னு மெயின்டைன் பண்ணிக்கலாம், சாப்பிடலாம் இந்த பக்கமாகவே, இது வேணவே வேணான்ட்டு அந்த வலி வந்து எனக்கு விடவே இல்லை. அப்புறம் மறுபடியும் நேற்று சனிக்கிழமை வந்து போயிட்டு நேற்று ஈவினிங் போயிட்டுறாங்க. டாக்டர்கிட்ட சொல்லிட்டேன், இல்லை இல்லை எனக்கு வந்து ரொம்ப முடியல, பெயினாக இருக்குது. பெயின் இருக்கா என்னான்ட்டு அப்படியே அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. நான் வரல, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் ஒரு வேளை நம்ம வந்து பண்ணது சக்ஸஸ் ஆயிடுச்சு போல.
மறுபடியுமே பஸ்ஸு வந்து வந்திருக்கு.
இல்லைங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பெயின் இருக்குது.
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அப்புறம் மறுபடியும் எக்ஸ்ரே.
திருப்பி எனக்கு பல்லு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னு ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு திருப்பியும் பஸ்ஸு வந்து திருப்பி வந்து திருப்பி இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே எனக்கு வந்து கேப்பு போட்டதுக்கப்புறம் திருப்பி எனக்கு பெயின் வந்து நாளைக்கு வந்து அந்த பஸ்ஸு வந்து மறுபடியும் சேர்ந்துட்டே இருந்துச்சுன்னா எனக்கு பெரிய நோயில் போய் விட்டுச்சுன்னா நான் என்னங்க பண்ணுவேன்? எனக்கு பல்லே வேண்டாம், அந்த மாதிரி பல்லே எனக்கு சாப்பிடவும் வேணாம். நான் வந்து என்ன பண்ணுறேன், பல்லை எடுத்துறேன். அந்த பெட்டில் படுத்துட்டே சொல்கிறேன். அப்போ என்னோடய ஃபேஸ் கட்டை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, உங்கள் ஃபேஸை பார்த்தா உங்க உங்கள் மைண்டில் ஓடுறதே தெரியுது. இந்த இந்த இவ்வளோ காசை கொடுத்து நான் வந்து வேர் சிகிச்சை பண்ணதுக்கு முந்நூறுரூபா கொடுத்து பல்ல எடுத்துகிட்டு போயிருக்கலாமே அப்போவே அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் ஒரு முறுக்கை விட்டுருவோம் நம்ம. இன்னொரு முறுக்கா, இன்னொரு முறுக்கு வேணுமா? அந்த அப்படி இது இது சூடாக இருக்கும், அம்மா தட்டில் வச்சு தர. முறுக்கு வந்து ஏமந்துக்கு வேணும் வேணும்னு வாங்கிட்டு போயிடலாம், முறுக்கே கிடையாது. இப்போ வந்து முறுக்கு வந்து இப்படியே டேரெக்டாக விட்டுடலாம். வேக வேகமாக வேக வேகமாக முறுக்கை வந்து விட்டுட போகிறோம். முறுக்கு விட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே அடங்கட்டும். அந்த பல்லை எடுத்ததுக்கு அப்புறம் நேற்று சனிக்கிழமை வந்து ஓடிட்டேன் நான். ஓடிட்டு போயிட்டு எனக்கு வந்து பல்லை எடுத்துருங்கன்னு நான் போய் படுத்துட்டேன், எனக்கு வேண்டாம். அப்புறம் அவங்க நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க எனக்கு, இல்லைங்க இந்த பல் இருந்தால் வந்து நல்லாயிருக்கும், இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு மறுபடியும் எனக்கு வந்து பஸ்ஸு வந்திருக்கு, திருப்பி பெயின் இருக்குது. நாளைக்கு திருப்பியும் நீங்கள் வந்து ஒன் வீக் கழிச்சு வருவீங்க, அடுத்த அடுத்த ஒன் வீக் கழிச்சு வர சொல்வீங்க.
அப்போவுமே எனக்கு வந்து மறுபடியும் பசு வந்து நிறைய பிரச்சனை ஆகி கேப் போட்டுவிட்டோம்னா நாளை அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி எனக்கு பசு வர சான்ஸ் இருக்குது. திருப்பி அந்த பசு இருந்து நம்ம அப்படியே பெயின்லேயே விட்டு நீங்களும் மேலேயே பண்ணி எடுத்துருவீங்க. எடுத்ததுக்கப்புறம் நாளைக்கு வந்து இதனால் நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு நமக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆரம்பத்தில் நம்ம கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அந்த பல்லோடவே போயிடும், பல் இல்லாமல். அப்புறம் அந்த நோய் வந்து அந்த நோய் வந்து நாளைக்கு நம்ம நமக்கு வந்து நம்ம இருக்கிறத விட நம்ம கூட நமக்கு நம்ம தேவை இல்லைனாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம தேவை. அதனால் நம்ம ஒரு சிலதை விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி பல்லு வேண்டான்னு தூக்கி போட்டாச்சு நேற்று. இவ்வளோ அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே நான் அவங்களுக்கு சொல்லிட்டேன், இல்லைங்க நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை வராதுன்னு நீங்கள் எனக்கு கேரண்டி கொடுத்தீங்கன்னா அந்த பல்லை நான் வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து பல்லு மேலே அவ்வளோ வந்து கேரிங் இருக்குது என்கிட்ட, அதனால் நீங்கள் சொல்லுங்க. நான் இல்லை அது வந்து நான் சொல்ல முடியாதுன்னாங்க. அப்போ நான் இந்த பல்லை எடுத்துடுறேன், எனக்கு வேண்டாம். ஏன்னா வந்து பின்னாடி இந்த பஸ்ஸு இருந்துகிட்டே இருந்து நாளைக்கு இது நம்ம பெயின் இருக்குன்னு டாக்டர் எவ்வளோ தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே கேன்சர் வர நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கு இந்த பல்லே நமக்கு தேவையில்லை. வந்து மேல் பல்லும் இல்லை கீழ் பல்லும் இல்லைங்க. எனக்கு வந்து மேல் பல் கீழ் பல் இல்லாமல் என்ன ஆச்சு, இந்த சதை வந்து டக்குன்னு இப்படி வந்துடுது, இப்படின்னும் போது வந்துடுது. ஒருவேளை இப்போ வீக்கத்தில் வீக்கம் இந்த பக்கம் இருக்குது, வீக்கம் அங்கே அடங்கினாலும் ஏதாவது சாப்பிட்டா டக்குன்னு உள்ளே போயிடும். அதுக்கெல்லாம் பார்த்தாக்கா நமக்கு வந்து பின்னாடி இருக்கிறத நம்ம வந்து ஃபேஸ் பண்ண தயாராகவே இல்லை. அதனால பல்ல பிடுங்கியாச்சு. பிடுங்கினதுக்கப்புறம் முறுக்கு சாப்பிடணும்னு ஆசை வருதுங்க, என்னங்க பண்ணுறது? அதனால ஒரு முறுக்கு வாங்கி வாங்கிட்டு வந்து முறுக்கு சுட்டுட்டே இருக்கேன். பாதி மாவு காலி ஆயிடுச்சு. ஆனால் வந்து முறுக்கு தட்டு காலியாக தான் இருக்கு. பசங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. பசங்களுக்கு தானே செய்கிறது, சாப்பிடு அப்படின்ட்டு விட்டாச்சு. கடைசியில் உங்களுக்கு வந்து வீடியோவில் இருந்தால் காமிக்கிறேன், இல்லைன்னா மன்னிச்சுக்கோங்க, பயப்படாதீங்க. இப்போ இந்த முறுக்கு வந்து நம்ம வந்து முறுக்கு வந்து எடுக்கும் போது வந்து இந்த ஸ்லோவில் வச்சு எடுக்கும் போது எவ்வளோ வெள்ளையாக வருது பாருங்களேன் முறுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. முறுக்கு செம்மையாக இருக்குது. இது வந்து வீட்டில் ரெடி பண்ணுறதை விட ரொம்ப ஈஸி. அஞ்சே நிமிஷம் தான். போட்டு கலக்கும் போதே நம்ம கடாய் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதை பாருங்க முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பின்னாடி இல்லாமல் போயிடுன்றதுனால தான் இப்போவே காமிக்கிறேன். முறுக்கு ரொம்ப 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 வெள்ளையாக வந்துருக்கு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது முறுக்கு. இப்படினாலே உடையுது. Super super super. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
திருவடிக்கே திருவளாகம் என்றனர். சிவபுரம் என்பது தீபங்களை உருவகமாக குறிப்பதால் சிவனோடு பேரின்பம் பெறுவதை குறிக்கும்.
இறைவன் திருவடியை பணிந்து அதன் கீழிருந்து சொல்லிய இப்பாடலின் பொருளை உணர்ந்து செல்லுபவர்கள் சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்கு செல்வார்கள். அவர்கள் பலராலும் புகழப்படுவார்கள் என கூறி சிவபுராணத்தை நிறைவாக செய்தார் மாணிக்கவாசகர். நாவினை நினைத்து நாள்தோறும் திருவாசகத்தை படித்து அல்லல் தரும் பிறவித் தொடரை நீங்க செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
இது ஒரு ப ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக முறுக்கு வந்தாச்சு. ஒரு ஒன் வீக்குக்கு நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் ப்ராப்ளம் இல்லை. நல்லா டைட்டாக போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம்.